Okay, good morning students. இப்போ வந்து நம்ம tenth standard S I seven point டூவில் எட்டாவது சம், செவன் பாயிண்ட் டூவில் எட்டாவது சம் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா, ஒரு ஸ்பியரு, இன்னொரு ஹெமிஸ்பியரு. ஸோ ரெண்டுமே வந்து அதோட சிஎஸ்ஏ வந்து ஈக்குவலாக இருக்குது. C S A of hemisphere which is equal to C S A of sphere, ரெண்டு ஈக்குவலாக இருக்குது. Then we have to prove that the ratio is three root three is to four. அதோட வால்யூமோட ரேஷியோ இப்படியும் ப்ரூவ் பண்ணுவோம். Okay okay total surface area of ஹெமிஸ்பியருக்கு வந்து four pi r square, hemisphere three pi r square, three pi r square which is equal to C S of uh, total surface area of total surface area of sphere, okay, which is equal to four pi r square. இதை நான் கேபிட்டல் ஆர் வச்சுக்கோ, இதை ஸ்மால் ஆர்னு வச்சுக்கோ. ஓகே, ஸோ இப்போ நமக்கு வந்து பை பை கேன்சல் பண்ணிடலாம். ஸோ இதை டிவைட் பை, இப்போ ரேஷியோன்னு போடும்போது டிவைட் பை போட்டுக்காங்கன்னு சொன்னேன். So three pi r square divide by four pi r square. So எப்படி கொடுத்துருக்கு அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்பியர் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கு, அதுக்கப்புறம் வந்து சாரி ஃபஸ்ட்டு ஸ்பியர் கொடுத்துருக்கு, அதுக்கடுத்து ஹெமிஸ்பியர் கொடுத்துருக்கு. ஃபஸ்ட்டு ஸ்பியர் கொடுத்துருக்கு, அதுக்கப்புறம் ஹெமிஸ்பியர் கொடுத்துருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்பியரை எழுதுங்க, அதுக்கப்புறம் ஹெமிஸ்பியர் எழுதுங்க. ஸ்பியருக்கு வந்து ஃபார்முலா வந்து ஃபோர் பை ஆர் ஸ்கொயர்டு, ஹெமிஸ்பியருக்கு three pi r square. So அதை எழுதிப்போம், கேன்சல் ஆயிரும். இப்போ four by three r square கிடைக்கும். நம்ம four r square which is equal to three r square. Okay, அப்போ r square which is equal to r square which is equal to small r square which is equal to four by three r square. அப்போ r equal to root of four by three root of four by three r square root of four by three r square. அப்போ root four divided by root three root r square கிடைக்கும். அப்போ ஆர் ஈக்குவல் டு நமக்கு என்ன கிடைக்குது? ரூட் ஃபோர் வந்து two two divide by root three r squared root இருக்கும்போது ஆர் கிடைக்கும். அப்போ ஆர் ஈக்குவல் டு நமக்கு two divide by root three r கிடைக்கும்.
ரெண்டு தடவை டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்னா டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா ஆஃப் ஹெமிஸ்பியரும் டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா ஆஃப் ஸ்பியரும் ஈக்குவல் அப்படின்னு வரும்போது ஸ்மால் ஆர், அதாவது வந்து ஹெமிஸ்பியரில் இருக்கிற radius which is equal to two by root three r கிடைக்கும். நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நமக்கு இதோட வால்யூம் சொல்லி பார்க்கணும். ஹெமிஸ்பியரோட வால்யூமு, ஸ்பியரோட வால்யூம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்பியர் தான் கொடுத்துருக்கு. So volume of sphere, volume of sphere தமிழில் வந்து கோளம், தமிழில் வந்து கோளம், கோளத்தின் கன அளவு. ஓகே, இங்கே volume of hemisphere, volume of hemisphere. Okay, volume of ஸ்பியருக்கு four four divide by three pi r cube. இது ஸ்பியருக்கு வந்து கேபிட்டல் ஆர் வச்சுருந்தோம், four by three pi r cube is to four. இது இதுக்கு வந்து டூ, இதில் பாதி தான் ஹெமிஸ்பியர். அப்போ பாதி இருக்கும்போது two by three, two by three pi r square. Okay, so நம்ம டிவிஷனில் போட சொல்லியிருந்தேன் four by three pi r squared divided by two by three pi r square. First மேலே வந்து ஸ்பியரை போட்டுக்கோங்க, கீழே வந்து ஹெமிஸ்பியரை போட்டுக்கோங்க. ஸோ இது மேலே போகும்போது நமக்கு four by three pi r squared, அப்புறம் pi r cube, sorry pi r cube into three மேலே போயிடும், த்ரீ பை டூ, இது அப்படியே மேலே போயிடும், three by two divide by pi r square. இந்த பை இந்த பை கேன்சல் ஆயிரும். இந்த ஃபோரையும் இந்த டூவையும் அடித்தோம் அப்படின்னா டூ வரும். இங்கே த்ரீ இந்த த்ரீ அடிச்சிடலாம். அப்போ நமக்கு கிடைக்கிறது two r cube divide by இது r cube, r cube. Okay, so two r cube divide by r cube. நமக்கு எப்பவுமே வால்யூம் வரும்போது கியூபில் எடுத்துக்கணும், வால்யூம் வரும்போது கியூபில் எடுத்துக்கணும். So two r cube divide by r கியூப்னு கிடைக்கும். Two r cube divide by r கியூப்னு கிடைக்கும் நமக்கு வால்யூம் போடும்போது. ஓகே, அப்போ நமக்கு கிடைச்சிருக்கு two r cube divide by r cube. நம்ம ஸ்மால் ஆருக்கு பதிலாக இதை போட்டுடலாமா? அப்போ two r cube divide by small ஆருக்கு பதிலாக two by root three r capital R. Okay, இதோட கியூப் இல்லை, ஸோ இதோட கியூப். ஓகே, அப்போ நம்ம கியூப் எடுக்கும்போது two r cube divide by two cube, இந்த கியூப் உள்ள கொண்டு போயிருங்க, two cube divide by root three root three whole cube Into r cube கிடைக்கும். ஓகே, கியூப் உள்ள கொண்டு போயிடும். Two cube root three cube r cube கிடைக்கும். ஆர் கியூபையும் ஆர் கியூபையும் கேன்சல் பண்ணிடலாம். ஸோ இந்த டூவை இது மேலே போச்சு அப்படின்னா two into root three cube divided by two cube கிடைக்கும். டூவையும் டூ கியூபையும் அடித்தோம் அப்படின்னா டூ ஸ்கொயர் கிடைக்கும் இல்லையா? இதை அடித்தோம் அப்படின்னா டூ ஸ்கொயர். ஏன்னா டூ கியூபுங்கிறது நம்ம டூ இன்ட்டு டூ இன்ட்டு டூவா? ஸோ டூ டூ கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு டூ ஸ்கொயர் கிடைக்கும். நான் தெரியறதுக்காக இதை இப்படி போட்டு ஓகேவா, ஒரு டூ ஒரு டூ கேன்சல் பண்ணிடலாம். அப்போ நமக்கு கிடைக்கிறது root three cube divided by ஃபோரா. சரி, அப்போ ரூட் த்ரீ கியூப் நான் எப்படி எழுதலாம்? Root three root three into root த்ரீன்னு எழுதிக்கலாமா? மூணு ரூட் த்ரீ ரூட் த்ரீ கியூபுங்கிறது இந்த மாதிரி எழுதிக்கலாமா? Divided by four. Root three into root three எவ்வளவு? Three. Root three into root three எவ்வளவு? Three. Three root three divide by four. அப்போ நமக்கு வந்து கிடச்சிருச்சா three root three is to four. இதை அப்படி எழுதிக்கிறோம், three root three is to four. Okay, so thus அடுத்து நம்ம நைன்த்து சம் பார்ப்போம். Ninth sum. So ninth sum என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா, ஒரு காப்பர் வந்து ஸ்பியர் இருக்குது. காப்பர் ஸ்பியர் வந்து இந்த மாதிரி கன்சிடர் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே ஒரு ஸ்பியர் இருக்குது, காப்பர் ஸ்பியர் இருக்குது, உள்ளே ஒரு காப்பர் ஸ்பியர் இருக்குது. ஸோ இதோட இதோட inner surface area, outer surface area, இது inner surface area, outer surface area எங்கே கொடுத்துருக்கு? சரி, அப்படின்னா ஸோ இதோட வால்யூம் என்னன்னு கேட்டிருக்கு. இதோட வால்யூம் என்னன்னு கேட்டிருக்கு. வால்யூம் ஆஃப் ஸ்பியர் என்னன்னு கேட்டிருக்கு. இன்னர் சர்ஃபேஸ் ஏரியா கொடுத்துருக்கு, அவுட்டர் சர்ஃபேஸ் ஏரியா கொடுத்துருக்கு. இது இன்னர் சர்ஃபேஸ் ஏரியா, இது outer surface area. Inner surface area வந்து நமக்கு two sorry three two four five கொடுத்துருக்கு. அவுட்டர் சர்ஃபேஸ் ஏரியா வந்து நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்கு? அவுட்டர் சர்ஃபேஸ் ஏரியா வந்து நமக்கு ஃபைவ் செவன் சிக்ஸ் பை கொடுத்துருக்கு. Okay, so inner surface area, outer surface area பார்க்குறோம். சர்ஃபேஸ் ஏரியாவுக்கு நமக்கு ஃபார்முலா வந்து நம்ம ஏற்கனவே போனதுலேயே பார்த்தோம், four pi r square. Outer surface வந்து கேபிட்டல் ஆர்னு வச்சுக்கிறேன், சும் இதை வந்து ஸ்மால் ஆர்னு வச்சுக்கிறேன்.
ஓகே, ஸோ இப்படி பார்க்கும்போது நமக்கு ஃபோர் பை ஆர் ஸ்கொயர் தான் நமக்கு எவ்வளோ ஈக்குவல்? ஃபைவ் செவன் சிக்ஸ் bike equal. இந்த பையன் இந்த பையன் கேன்சல் பண்ணிடலாம். அப்போ r square equal to five seven six divide by four கிடைக்கும். அப்போ ஒன் ஃபோர் ஃபோரு ரிமைண்டர் வந்து ஒன்று, four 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 are sixteen, four four are sixteen. அப்போ r square equal to one four four கிடைக்குது. அப்போ r equal to root one four four. Root one ஃபோருங்கிறது twelve into twelve தான் ரூட் ஒன் ஃபோர் ஃபோர். இதை டுவெல் ஸ்கொயர்னு எழுதிக்கலாமா? Root one four four twelve square எடுத்துக்கலாம். அப்போ டுவெல்னு வச்சுக்கலாம். ஓகே, ஸோ ஆறுங்கிறது டுவெல்லுன்னு கிடைக்கும். சென்டிமீட்டரில் கொடுத்துருக்கு, டுவெல் சென்டிமீட்டர்னு வச்சுக்கோங்க, டுவெல் சென்டிமீட்டர். ஓகே, அப்போ கேபிட்டல் ஆறுங்கிறது டுவெல் சென்டிமீட்டர். இது ஈக்குவல் டு எவ்வளோ? த்ரீ டூ ஃபோர் பைன்னு கொடுத்துருக்காங்க. பை பை கேன்சல் பண்ணிடலாம். Four r square which is equal to three two four கிடைக்குது. R square which is equal to three two four divide by four. அப்போ எயிட் ஃபோர் சார் தேர்ட்டி ஒன்று. அப்போ r square equal to eighty one கிடைக்குது. அப்போ r equal to root eighty one. Root eighty ஒன்ங்கிறது nine square தான் root eighty one. Nine into nine தான் ரூ எயிட்டி ஒன். அப்போ ரூட் எயிட்டி ஒனுக்கு நைன் கிடைக்குது. ஸோ நைன் சென்டிமீட்டர். அப்போ கேபிட்டல் ஆர் வந்து நமக்கு எவ்வளோ கிடைக்குது? நமக்கு டுவெல் சென்டிமீட்டர் கிடைக்குது. ஸ்மால் ஆர் வந்து எவ்வளோ கிடைக்குது? நமக்கு நைன் சென்டிமீட்டர் கிடைக்குது. இது சைடில் எழுதி வச்சுக்கோங்க. Capital R twelve centimetre, small r வந்து நைன் சென்டிமீட்டர். ஓகே, இப்போ வால்யூம் தான் கேட்குறோம். இப்போ வால்யூம் ஃபார்முலா வந்து நமக்கு four by three pi r square. இப்போ இது வால்யூம் வந்து இப்போ எங்கே இருக்கும் அப்படின்னா, இதோட வால்யூம் எப்படி அப்படின்னா ரெண்டு இது இருக்குது, இதான் வால்யூம். இங்கே ஃபில் பண்ண மாட்டோம், இதுதான் வால்யூம். ஸோ இதோட வால்யூமுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா, வால்யூம் ஆஃப் ஹாலோஸ்பியருக்கு ஃபார்முலா. வால்யூம் ஆஃப் இதுக்கு பேர் ஹாலோஸ்பியர். நம்ம உள்ள ஊற்றினோம்னா இதில் தான் வந்து சேரும். ஸோ வால்யூம் ஆஃப் ஹாலோஸ்பியருக்கு ஃபார்முலா வந்து நமக்கு என்ன அப்படின்னா, அதே four by three pi r cube தான். இந்த ஆருக்கு பதிலாக நம்ம என்ன போட்டுக்கிறோம் அப்படின்னா ஃபோர் பை த்ரீ பை, இந்த ஆருக்கு பதிலாக ஆர் மைனஸ் ஆர்னு போட்டுருக்கோம், ஆர் கியூப் மைனஸ் ஆர் கியூப்னு போட்டுருக்கோம். Capital R cube minus small r cube அவ்வளோ. Four by three pi r cube minus small r cube. So இதை அப்ளை பண்ண வேண்டியதான். Four by three pi capital R நமக்கு எவ்வளோ? Twelve twelve squared minus small r வந்து nine cube, sorry nine twelve cube nine cube, r cube minus r cube, twelve cube minus nine cube. So இதுக்கு வேல்யூ பார்க்க வேண்டியதான். இப்போ four by three pi four by three pi into twelve cube, twelve கியூப்னா twelve squared into twelve இல்லையா? டுவெல் ஸ்கொயர்டு இன்ட்டு டுவெல், அப்போ one forty four into twelve, one forty four into twelve, four twelve are eight, eight two one four four eight Twelve ஒன்று six seven one one seven two eight minus nine cube eighty one into nine one nine nine seventy two nine cube வந்து seven two nine கிடைக்கும். So நம்ம கிடைக்கும் போது four by three pi into one six nine nine கிடைக்கும். Seven twenty nine seven two two eight seven two nine. Okay, இது போச்சு அப்படின்னா நைன் வரும். இங்கேயும் செவன் டூ எயிட்னா நைன் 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 வரும். Fifty eight seven nine nine sorry so nine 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 தான் வரும். எயிட்டீனில் நைன் போச்சு நைனு, இங்கே நமக்கு லெவன் இருக்கும். So eleven minus two nine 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 வரும். நைன் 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 வரும். இப்போ four by three into pi into nine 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 வரும். Okay, so four by three into bike வந்து twenty two divide by seven into nine nine nine. Okay, இந்த த்ரீ இதே அடித்தோம் அப்படின்னா த்ரீ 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 கிடைக்கும். சரி, செவனால் அடிக்கணும் அப்படின்னா டுவெண்ட்டி எயிட்டு ஃபிஃப்டி த்ரீ வரும். அப்போ நம்ம மல்டிப்ளை பண்ணி செவனால் டிவைட் பண்ண வேண்டியதான். அப்போ eighty eight into three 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 four into twenty two eighty eight eighty eight divide by eighty eight into three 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 into divide by seven. Okay, so three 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 into eighty eight போட வேண்டியது. Twenty four twenty four twenty six two twenty four twenty six. So அதே தான் வரும். Twenty six six four four zero ஒன்று டுவெல் தேர்ட்டீனு ஒன்று எயிட் ஒன்று nine two two nine two nine three zero four two nine three zero four divide by seven கிடைக்கும். ஸோ பார்க்கும்போது அப்ராக்சிமேட்டாக four seven are twenty eight remainder ஒன்று தேர்ட்டின் வரும். One seven seven remainder six sixty eight seven are fifty six remainder four forty four six six seven are forty two. So two இருக்கும் ரிமைண்டர் டுவெண்ட்டி வரும். Two seven are fourteen six வரும் சிக்ஸ்டி சிக்ஸ்டினா eight seven are fifty six remainder four four forty five seven. அப்போ forty one point eight six point two nine கிடைக்கும். Forty one point eight six point two nine கிடைக்கும் சென்டிமீட்டர் கியூப். சென்டிமீட்டர் கியூப் ஏன்னா வால்யூம் வால்யூம் வரும்போது சென்டிமீட்டர் கியூப் போடும். இப்போ four one eight six point two nine centimetre cube கிடைக்கும். ஸோ இதுதான் நைன்த்து சம். ஸோ இதில் தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றுவோம். ஸோ உள்ளே மட்டும்தான் தண்ணி இருக்கும், இந்த வெளியில் வந்து தண்ணி இருக்காது. தண்ணியோ ஏதோ வாட்டரோ மில்க்கோ எது ஊற்றினாலும் உள்ளே தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு குடு இருக்கும்.
So நமக்கு இதுதான் answer, four one eight six point two nine centimetre cube தான் ஆன்சர். Okay, thank you.